ஒருமுறை புரட்சித் தலைவரின் செல்வாக்கை கேள்விப்பட்டு ஆஸ்திரேலியாவில் புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர் ஜான் மெக்காலம் சென்னைக்கு வருகின்றார். அவரை உபசரித்த எம்ஜிஆர் தன்னுடைய பிரசித்தி பெற்ற 4777 என்ற பதிவு எண் கொண்ட தன்னுடைய காரிலேயே மாமல்லபுரத்தை சுற்றி பார்க்க அனுப்பி வைக்கிறார். எம்ஜிஆரின் காரை பார்த்த மாமல்லபுரத்து மக்களும் சுற்றுலாவுக்கு வந்தவர்களும் இது வாத்தியார் கார்டா என்று குதூகலத்துடன் கத்திக்கொண்டே காரை சுற்றி சுற்றி வருகிறார்கள். உள்ளே எம்ஜிஆர் இல்லை என்றவுடன் வாடி போகிறார்கள். ஆனாலும் காருக்குள்ளே இருப்பவர் எம்ஜிஆரின் விருந்தினர் என்று உணர்ந்து கொண்டு வாழ்க வாத்தியார், வாழ்க வாத்தியார் என்று முழங்கிக் கொண்டே அந்த காரை தொட்டும் முத்தமிட்டும் செல்கின்ற காட்சியை பார்த்த ஜான் மெக்காலம் அந்த காரை தொட்டும் முத்தமிட்டும் செல்கின்ற காட்சியை பார்த்த John McCallum what is this word Vathiyar என்று உடன் வந்த இதயம் பேசுகிறது. What is this word Vathiyar என்று உடன் வந்த மணியிடம் கேட்கிறார். அதற்கு அவர், அதற்கு டீச்சர் என்று பொருள் கொள்ளலாம், மக்கள் பலரும் வைத்த அபிமான பெயர் அது என்று கூறினார். தான் நடித்த திரைப்படங்களில் எல்லாம் இவர்களுக்கு புரியும், நெஞ்சில் பதியும்படியும் நல்லொழுக்கங்களை எளிமையாக போதிப்பார். அதனால் எம்ஜிஆர் வாத்தியார் ஆகிவிட்டார் என்று விளக்கம் அளித்தார் மணியன். இதை கேட்ட John McCallum, it is fantastic, இப்படி ஒரு மா மனிதனை நான் வேறு எங்கும் பார்த்ததில்லை என்று பிரமித்து பேசுகிறார்.